Hello viewers, Mahanadhi next week new promo. Kaveri ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் வந்து சாப்பிடாத காவேரி பற்றியே நினச்சி நினச்சி அந்த அளவுக்கு கவலையில் இருக்காங்க. அவங்க கவலையில் இருக்கிறதுனால காவேரி பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்க. ஃபுல்லாகவே ட்ரிங்க் பண்ணிடுறாங்க. தாத்தா பாட்டி எல்லாம் அதை பார்த்துட்டு ரொம்பவே கவலையில் இருந்துட்டுருக்காங்க. டேய் விஜய், என்னடாச்சு உனக்கு, ஏன்டா இப்படியெல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டன்றாங்க. நீ இப்படியெல்லாம் குடிக்க மாட்டே தானே, ஆனால் இப்போ என்னடாண்ணா இப்படி குடிச்சிட்டு இருக்க, உன்னை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குடா அப்படின்றாங்க. காவேரி இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அவளை நான் அந்த அளவுக்கு மிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் அவளுக்கு என்னோட நினப்பு கொஞ்சம் கூட இல்லவே இல்லைன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே கவலையாக இருக்குன்ட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு விஜய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, எதுக்கு நீ இப்போ இந்த அளவுக்கு வந்து கவலைப்படுற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலான்னு எவ்வளவோ சமாதானப்படுத்துகிறாங்க. நீங்கள் அப்படி சொல்லுவீங்க, ஆனால் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியுன்றாங்க. அவ்வளோதான், இனி காவேரிக்கு நான் இல்லை, நான் முடிவு எடுத்துட்டா போகலாம் அப்படின்ட்டுலாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.